ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கறிக்குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வரமிளகாய் அரை கிலோ, மல்லி ரெண்டு கிலோ, மஞ்சள், மிளகு ஐம்பது, பட்டை ஐம்பது, சீரகம் நூறு, சோம்பு ஐம்பது, கருவேப்பிள்ளை இரண்டு கைப்பிடி, கசகசா ஐம்பது, வறுக்க விளக்கெண்ணெய். வாங்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். மிளகாய் போட்டாச்சு. விளக்கெண்ணெய் சும்மா ஒரு ரெண்டு சொட்டு விட்டால் போதும், நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மிளகாயும் வறுக்கிறேன். விளக்கெண்ணெய் எதுக்கு ஒவ்வொரு சொட்டு ஊற்றுறேன்னா புறையேறாமல் இருக்கும், அதுக்கு தான் ஊற்றுறேங்க. பாருங்கள், எல்லா மிளகாயும் வறுத்தாச்சு. இந்த மிளகாய் கொண்டு நம்ம வெயிலில் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா காயிட்டு வெயிலுக்கு. அடுத்து சோம்பு போட்டுக்கலாம். அதையும் லைட்டாக ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். அடுத்து பட்டை, கிராம்பு ஒரு பத்து பூ தான் போட்டிருக்குங்க. நீங்கள் வேணா போட்டுக்குங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. கிராம்பு அதிகமாக போட்டிங்கன்னா அலறும். கிராம்பு பார்த்து போட்டுக்குங்க. அடுத்து மிளகு, விளக்கெண்ணெய். எல்லாத்துக்கும் எதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றுறேன்னா, விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றுனா நல்லா பொரிஞ்சு வரும், அதுக்கு தான் விளக்கெண்ணெய் ஊற்றுறேங்க. நீங்கள் வேண்டாட்டி வெறும் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் அப்படியே வறு வறுத்துக்குங்க. அடுத்து சீரகம், பாருங்க எல்லாம் வறுத்தாச்சு. இதையும் நம்ம வெயிலில் வச்சுட்டு வந்துடலாம். இது வெயிலில் வச்சுட்டு வந்துட்டு இந்த மல்லியை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ மஞ்சக்கட்டை போட்டிருக்கோம், அந்த மஞ்சக்கட்டையை வறுத்துக்கலாம். நீங்கள் மஞ்சக்கட்டை இல்லாட்டி நம்ம குழம்பு வெங்காயம் வணக்கி அரைச்சி போடும்போது நம்ம மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா போதும். நான் மஞ்சக்கட்டை இருந்து அதனால் மஞ்சக்கட்டையை வறுத்து போடுறேன். நீ மல்லி போட்டுடலாம். அப்படியே மல்லி சூடாக வரைக்கும் அந்த மஞ்சக்கட்டையை சூடாகட்டுங்க, அப்படியே போட்டு வறுப்போம்.
பாருங்கள், நான் மல்லி போட்டிருக்கேன். அப்படியே எல்லாம் வறுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு கிலோ மல்லியும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி மட்டும் கடையில் வாங்கில நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்குங்க. மல்லிலே ரெண்டு பார்த்தா பெருசு பெருசாக இருக்கும், அந்த மல்லி வாங்காதீங்க, அது குழம்புக்கு நல்லா இருக்காது. நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்க. அப்படியே லைட்டாக ஒரு கருப்பு கலரில் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி கேட்டு வாங்குங்க, நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்குங்க. அடுத்து கசகசா. இது அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துங்க, விட்டால் கருகிரும். இதை மட்டும் பார்த்து வருங்க. அடுத்து கருவேப்பிலை தழை. கருவேப்பிலை தழையை நல்லா மொறுமொறுன்னு வறுத்துக்குங்க. பாருங்கள், மல்லி எல்லாம் வறுத்தாச்சு. நம்ம இதையும் வெயிலில் வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்து எல்லாம் வெயிலில் காய வச்சுருக்குறோம் நம்ம. எதுக்கு வெயிலில் காய வைக்கிறோம்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சுன்னா நம்ம அரைச்சி வச்சா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இது வச்சுக்கலாம், கெடாது, நல்லா இருக்கும். இது எல்லாம் காய வச்சு எடுத்து நம்ம கொண்டு போய் மிஷினில் கொடுத்து தான் அரைக்க போகிறோம். நிறைய இருக்குது, அதனால் நம்ம மிஷினில் கொடுத்து தான் அரைக்க போகிறோம். உங்களுக்கு அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வறுத்தது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது. நம்ம வேறக்கெல்லாம் வேறு பாத்திரத்தில், பெரிய பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சா ஆறு மாதம் ஒரு வருஷத்து வரைக்கும் இது கெடாது. நல்லா மணமாக அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இது வந்து நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, பாவக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த தூள் போட்டு வெறும் வெங்காயம் மட்டும் வணக்கி இந்த குழம்பு பொடி வந்து தேவையான அளவு போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன அளவில் எடுத்து அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.